Hello friends, welcome to Pragya lifestyles. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பள்ளிபாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு அதிகமான பொருள் அதிகமான நேரமும் தேவைப்படாதுங்க. குறைவான நேரத்தில் குறைவான பொருளை வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. அடுத்ததாக பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்துக்கோங்க. பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு காரத்துக்காக நம்ம வேறு எந்த ஒரு பொருளும் சேர்க்க போகிறது இல்லைங்க. வரமிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் கொஞ்சம் அதிக அளவுலேயே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவிலாம் செய்யும்போது மல்லித்தழை கருவேப்பிலைலாம் கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்து செஞ்சுக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டை வந்து பேஸ்ட்டாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சிக்கனை சேர்த்துக்கலாம். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு கறி வாங்கும்போது சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கறி கழுவுன தண்ணியிலேயே சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த தண்ணிலாம் சுண்டி வந்ததுக்கு அப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. சிக்கன் வந்து இன்னும் வேகணுங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், சிக்கன் வந்து பாதி அளவு வெந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சிக்கன் பாதி அளவு வெந்திருக்கும் போதே தேங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தேங்காயிலையும் காரம்லாம் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. அதே டைமில் சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கலாங்க. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனை வந்து மிளகு ரசம் அப்படி இல்லைன்னா தக்காளி ரசத்து கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.